ஏன்பா வாய்க்கு இருந்தா இஷ்டத்துக்குமா பேசுவாங்க. என்னப்பா டான்ஸ் ஆனா என்னப்பா தப்பு? தான் கணவர் செத்து போகும்போது தன்னுடைய கனத்தை இதயத்தோட வலியோட டான்ஸ் ஆடி வழி அமைச்சு தப்பு இல்லையே. ஒருத்தவங்க மனசை புண்படுத்துற மாதிரி ஏன் பேசுறீங்க? ஆனதுல என்ன தப்பு நீங்க சொல்லுங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
போற நாய்ங்க போட்டுத்தாங்க இருக்கும், புரியுதுங்களா? யாரு சொன்னா உங்களுக்கு சோகம் இல்லைன்னு? இதுக்கு மேல அந்த குடும்பத்தை யார் பாப்பா? அந்த அம்மாவை யார் பாப்பா? ட்விட்டர்ல போடுறவ நான் பார்க்க போறேன். அவங்க அந்த அம்மாவுக்கு பூ வைக்கும் போது என்ன சொல்லுவாங்க? ஒரு வார்த்தை, ரோபோ எனக்கு பூ வச்சு அலங்காரம் பண்றாங்க, கஷ்டம் இல்லாம எந்த வார்த்தை சொல்லுவாங்க? எவன் யோகியங்க? எவன் யோகியம்? பசு சொல்றோம், அவனுக்கு முதுவை போய் பசு பார்க்க சொல்லுங்க, புரியுதுங்களா? நம்ம யோகியமா இருக்கணும், மற்றவங்களை பத்தி பேசணும். அவன் குடிகாரன் அது இதுன்னு, புரியுதுங்களா? போடுற நாய்ங்க போட்டுட்டு தான் இருக்கும், பேசுற நாய்ங்க பேசிட்டு தான் இருக்கும். சரி, அவர் குடிக்கும் போது உங்களை பார்க்க வச்சு குடிச்சாரு, உங்களுக்கு தானே கொடுத்துருப்பாரு. நியாயத்தை பேசணும், புரியுதுங்களா? நீங்க தானே குடிச்சிருப்பீங்க, நீங்க யோகியம் மாதிரி பேசுறீங்க. பா, ஒரு ஆள் இல்லைன்னா அவரை பத்தி என்ன ஆனாலும் பேசுவானுங்க. ஆத்மாலாம் பேசாதுங்க, ஆத்மாலாம் பேசாது. அவரு இறந்து அவங்க மக வயிற்றுல புள்ளையா பிறந்தது, தப்பு கிடையாது. இந்த காலத்துல எந்த பையங்க செய்வான்? மொட்டை அடிச்சு கொல்லி சட்டி தூக்கி தான் புள்ளையா இருந்து அவன் செய்ய வேண்டிய மரியாதை, இறுதி சடங்கு, கடைசி வரைக்கும் கடைசி யாத்திரைன்னு சொல்லுவாங்க, அந்த யாத்திரையை முடிச்சு கொடுத்துருவாங்க அந்த பையன், புரியுதுங்களா? இதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள். கல்யாணத்துக்கு முன்னாலே சாவுறாங்க, அது கடவுள் மேல நம்ம குத்தம் சொல்ல முடியுமா? நம்மளுடைய தலையெழுத்து. கல்யாணம் ஆகி புது மாப்பிள்ள மூணு நாள்ல சாவுறாங்க. ஏன் இப்ப எடுத்துங்க, ஆறு வயசு குழந்தை ஹாஸ்பிட்டல்ல சாவலையா? காமெடி நாங்க மத்தவங்களை சிரிக்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கை கடைசியில அழுகோலமாகுது. விதி எல்லாருக்கும் ஒண்ணுதான் இல்ல. கண்டிப்பா திருநங்கைகளுக்கே நிறைய உதவி செஞ்சிருக்காங்க, புரியுதுங்களா? நம்ம பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, செஞ்சவங்களே செஞ்சுன்னு சொல்லணும். அதே சினிமா துறையில செய்யாதவங்களும் இருக்கிறாங்க, காமெடி ஆக்டர்கள்லாம். கடவுள் கைவிட்டாங்க அதை மட்டும் அது சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எந்த மதத்துக்காரவங்க வேண்டாம இருந்தாங்க, எந்த தெய்வத்தை வேண்டாம இருந்தாங்க, எல்லா மதத்துக்காரங்களும் எல்லா தெய்வத்தையும் வேண்டாங்க, புரியுதுங்களா? நம்ம தலையில எழுதியிருக்கிற விதி கண்டிப்பா நடந்தாகும், அதை யாராலையும் மாற்ற முடியாது.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
வணக்கம் மாமா.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க சார்?
நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மேம், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர் robo Shankar அவரோட மறைவு ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, அதை குறித்து உங்களோட பார்வை?
நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி பேட்டி கொடுத்துருக்குறேன். அவர் வந்துட்டு robo Shankar அண்ணன் வந்துட்டு இயற்கையாக இறந்து இறந்துருக்காரு, உண்மை அதுதான், புரியுதுங்களா? யாரும் செய்வனெல்லாம் செய்யலை அவருக்கு. ரெண்டாவது அவருக்கு வந்துட்டு உடம்பத்த நோய் அதிகமாக இருந்திருக்குது. நடுவில் அவருக்கு மஞ்சக்காமால வேற அதில் முத்தி இருந்திருக்குது. அதை ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டார் போல இருக்குது. அதனால அவர் படுக்க வச்சு
அவர் வந்து இப்போ ரோபோ சங்கரோட ஃபேமிலி அவங்க இருக்கிறப்போ வேண்டாத சாமியோ இல்லை போயிட்டு நிறைய வேண்டுதல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மீறி அவருக்கு இப்படி ஒரு ஆனது என்னவா இருக்கும்? வேண்ட கடவுளும் கை விட்டுட்டாங்க.
கடவுள் கைவிட்டாங்க அதை மட்டும் அது சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது எந்த மதத்துக்காரவங்க வேண்டாம இருந்தாங்க, எந்த தெய்வத்தை வேண்டாம இருந்தாங்க, எல்லா மதத்துக்காரங்களும் எல்லா தெய்வத்தையும் வேண்டாங்க. புரியுதுங்களா? நம்ம தலையில எழுதியிருக்கிற விதி கண்டிப்பா நடந்தாகும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. படைக்கும் போதே நம்மளுக்கு, பிறக்கும் போதே நம்மளுக்கு இறப்பு அதை எழுதிடுவான் ஆண்டவன். புரியுதுங்களா? இதுல தெய்வத்தை குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா தெய்வத்தை குத்தம் சொல்லி என்ன ஆக போகுது? இதுதான் உண்மை. தெய்வத்தை நம்ம குத்தம் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? அவருடைய தலையெழுத்து முடிஞ்சிடுச்சு. அது இல்லாம அந்த அம்மா அந்நியாரும் எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் கூட்டு போயிட்டு அவரும் பார்த்தாங்க. புரியுதுங்களா? சித்த வைத்தியமும் பார்த்தாங்க, எவ்வளோ மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் மருந்து மாத்திரை கொடுத்து காப்பாற்றுனாங்க. மேபி அவரால் காப்பாற்ற முடியல. அதுக்காக நம்ம தெய்வத்தை குறை சொல்லலாமா? சொல்லக்கூடாது.
இப்போ வந்துட்டு அவரோட இறுதி சடங்கு அப்போ அவரோட மனைவி வந்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி அவரு அவரோட கடைசி ஆசையா வந்துட்டு நான் போகும்போது என்னை வந்து நடனம் ஆடிதான் நீ வழி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ அது வந்துட்டு ஒரு பேசும் பொருளாயிருச்சு. அதை
ஏன்பா வாய்க்கு இருந்தா இஷ்டத்துக்குமா பேசுவாங்க. என்னப்பா டான்ஸ் ஆனா என்னப்பா தப்பு? புரியுதுங்களா? அவங்க வந்து கலை உலகத்துல இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சினிமாவில் இருக்காங்க, சினிஃபீல்ட்ல இருக்காங்க. தான் கணவர் செத்து போகும்போது தன்னுடைய கனத்த இதயத்தோட வலியோட டான்ஸ் ஆடி வழி அமைச்சு தப்பு இல்லையே. அவங்கள பேச யாருக்குமே அருகதை கிடையாது, தகுதி கிடையாது. யாரா இருந்தா எனக்கு என்ன? புரியுதுங்களா? ஒருத்தவங்க இறந்து அனுப்புறாங்கன்னா அவங்க கலைத்துறையில இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க வந்துட்டு தன் கணவர் இறந்து போகும்போது அவங்க உயிரோட இருக்கும்போது எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் டான்ஸ் ஆடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. அவங்கள அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைப்போம். புரியுதுங்களா? அப்படியாப்பட்டவங்க இருந்த வாய்க்கு வந்தவங்கள பேசக்கூடாதுங்க. மக்கள் தயவு செய்து சொல்றேன், வாய்க்கு வந்த மாதிரிலாம் ஒருத்தவங்க மனசை புண்படுத்துற மாதிரி ஏன் பேசுறீங்க? ஆனதுல என்ன தப்பு நீங்க சொல்லுங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சோகமான இதுல அவங்க முகத்துல வந்து சோகமே தெரியல, இது இவ்வளவு சந்தோஷமா ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஏங்க யாருங்க சொன்னது அந்த மாதிரி?
இல்ல ட்விட்டர்ல நிறைய போட்டு
போடுற நாய்ங்க போட்டுத்தாங்க இருக்கும். புரியுதுங்களா? யாரு சொன்னா உங்களுக்கு சோகம் இல்லைன்னு? இதுக்கு மேல அந்த குடும்பத்தை யார் பாப்பா? அந்த அம்மாவை யார் பாப்பா? ட்விட்டர்ல போடுறவன் நான் பார்க்க போறான், இல்ல பேசுறவன் நான் பார்க்க போறான்? இல்ல இல்ல, அவன் பேசுறவன் பேசிட்டு தான் இருப்பான். அவங்க அந்த அம்மாவுக்கு பூ வைக்கும் போது என்ன சொன்னாங்க ஒரு வார்த்தை, ரோபோ எனக்கு பூ வச்சு அலங்காரம் பண்றாங்க.
ம்
கஷ்டம் இல்லாம எந்த வார்த்தை சொல்லுவாங்க?
அதுவும் வரவங்க கிட்ட எல்லாம் வர எழுப்புங்க, அவர் எழுப்புங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு.
ஆஹ் எவ்வளவு வலி வேதனை இல்லாம சொல்லுவாங்க. ஒரு ஜீவன் அடங்கிடுச்சு, அவங்கள போய் நம்ம எழுப்ப முடியுமா? அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி.
வாய்க்கு வந்த மாதிரி பேசுறானுங்களே இஷ்டத்துக்கும், அதெல்லாம் தப்புங்க.
அதே மாதிரி அவங்க பொண்ணு கூட சடங்கு பண்ணும்போதும் அதையும் சில பேர் சொல்லியிருந்தாங்க, சடங்கு பண்ணக்கூடாது அப்படின்னு.
பொண்ணோட சடங்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு சடங்கு சம்பிரதாயம் இருக்குது. ஏன் திருநங்கை எங்களுக்கு கூட சடங்கு சம்பிரதாயம் இருக்குது. அது வந்து செய்வேன்னு சொல்ல முடியுமா? அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய மத நம்பிக்கைகள், புரியுதுங்களா? அதை வந்து நம்ம தலையிட நம்மளுக்கு அதி அதிகாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்களுடைய மனசு பிரார்த்தனை அவங்க வேண்டிக்கிறாங்க, அவங்களுடைய நம்பிக்கை அவங்க தீர்த்துக்கிறாங்க. இதுதான் உண்மை.
இப்ப அவரோட மருமகனும் மகனா இருந்து மொட்டை அடிச்சு ஃபுல்லா எல்லா காரியங்களும் செஞ்சாரு.
ஆமா, தப்பு கிடையாது. நிறைய பேர் வீட்டுல மருமகனை மகனா தான் நினைக்கிறாங்க. சில வீட்டுலதான் அக்குறமணியம் பண்றானுங்க, புரியுதுங்களா? அது மாதிரி தப்பு கிடையாது. இந்த காலத்துல எந்த பையங்க செய்வான்? மொட்டை அடிச்சு கொல்லி சட்டி தூக்கி தான் புள்ளையா இருந்து அவன் செய்ய வேண்டிய மரியாதை, இறுதி சடங்கு கடைசி வரைக்கும், கடைசி யாத்திரைன்னு சொல்லுவாங்க, அந்த யாத்திரையை முடிச்சு கொடுத்துருவாங்க அந்த பையன், புரியுதுங்களா? இதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள், புரியுதுங்களா? பாராட்டக்கூடிய விஷயங்கள். இதை வந்துட்டு வாயிரம் சொல்லி இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. இதுதான் உண்மை.
இப்போ அவர் வந்துட்டு இறக்குறதுக்கு ஒரு நாள் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க பேரனுக்கு வந்து காதணி ஃபங்க்ஷன்.
காதணி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க, நானும் நோட்டீஸ் பார்த்தேன், புரியுதுங்களா? கல்யாணத்துக்கு முன்னாலே சாவுறாங்க. அது கடவுள் மேல நம்ம குத்தம் சொல்ல முடியுமா? நம்மளுடைய தலையெழுத்து. கல்யாணம் ஆகி புது மாப்பிள்ளை மூணு நாள்ல சாவுறாங்க. ஏன் இப்ப எடுத்துங்க, ஆறு வயசு குழந்தை ஹாஸ்பிட்டல்ல சாவலையா ட்ரீட்மெண்ட் எடுத்து? அந்த மாதிரி ஆண்டவன் கூப்பிடும்போது போயிட்டா இருக்கணும்.
இப்போ வந்துட்டு அவரோட ப மகளுக்கும் இப்போ கல்யாணம் ஆச்சு, பேரனும் பிறந்திருந்தாங்க. அது இல்லாம அவரோட மருமகனும் வந்து பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி robo Shankar நிறைய கனவுகளோட இருந்தார். அவர் இப்படி திடீர்னு ஒரு இந்த மாதிரி நடந்த உடனே அவரோட ஆத்மா சாந்தி அடைய வாய்ப்பு இருக்கான்.
ஆத்மான்னு சொல்றது வந்துட்டு நிறைய இதுல நான் கூட பார்த்தேன். ஆத்மா அவருடைய ஆத்மா எங்க வந்து பேச ஆத்மாலாம் பேசாதுங்க, ஆத்மாலாம் பேசாது.
ஆனா பேசுது, நான் வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க.
நாம போய் யாரையும் நான் குத்தம் சொல்ல விரும்பலை, புரியுதுங்களா? அவருடைய ஆத்மா சாந்தியான நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும், புரியுதுங்களா? அவரு இறந்து அவங்க மக வயிற்றுல பிள்ளையா பிறக்கட்டும், அதுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? வாழையடி வாழையா வருவாங்க, வராமலாம் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து டேரக்டர் ஆகணும், பெரிய டேரக்டர், அவர் தலையில என்ன எழுதிருக்கோ அதன்படி தான் நடக்கும், புரியுதுங்களா? சினிமா துறையில தூக்கி விடுறதும் இருக்குது, அடியோடு அழிக்கிறதும் இருக்குது. அதை நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. இனிமேட்டு அந்த குடும்பம் அவங்க தான் மேற்கொண்டு கஷ்டப்பட்டு வரணும்.
அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா மக்களை சிரிக்க வைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பெரிய சோகம் வருது அப்படின்றாங்க.
நிறைய பாருங்க, மயில்சாமி அண்ணன் செத்ததுலேருந்து விவேக் சார் செத்ததுலேருந்து அப்படியே நிறைய போண்டாமணி இறந்தாரு, அப்புறம்
அவரோட நெருங்கிய நண்பர் வடிவேல் பாலாஜியும்,
அப்புறம் அல்வா வாசு, அப்படியே வரிசையா வராங்க. இப்ப கூட ஒரு ஆக்டர் இறந்தாரு, காமெடி ஆக்டர், சிரிப்பாரு அவரு, விஜய் படத்தை ஒன்று அவர் பேர் தெரியல எனக்கு, மதன் பாபு, மதன் பாபு சாரி, அவரு இறந்துட்டாரு.
ஆமா மதன் பாபு மதன் பாபு
அந்த மாதிரி நிறைய காமெடி நாங்கள் மற்றவங்களை சிரிக்க வச்சு அவங்களுடைய வாழ்க்கை கடைசியில் அழுகோலமாகுது. விதி எல்லாருக்கும் ஒண்ணுதான் இல்ல?
ஆனா வந்து அவங்க மக்களை வந்துட்டு அவ்வளவு சந்தோஷப்படுத்துறாங்க. அப்போ வந்து அவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா அவங்க சுத்தி இருக்கவங்களாம் நல்லா இருந்திருக்கும்.
கண்டிப்பா உண்மையான வார்த்தை தான். அதெல்லாம் கடவுள் எடுக்கிற முடிவு தான், நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? இப்பதான் அக்குறுமணி அதிகம் கொல்ல எந்த நோய் வருதுன்னே தெரிய மாட்டேது. என்ன ஊர்ல என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, எந்த நேரத்துல எந்த பூகம்பம் எந்த சுனாமி எந்த இது நடக்க போகுதுன்னே தெரியல. அப்படி நடந்துட்டு இருக்குது.
அப்படி இது வந்துட்டு ஆனா மக்களால ஈஸியா ஏத்துக்க முடியல.
உண்மைதான். ஆயிரம் ராஜாக்கள் பிறந்தாங்க, ஆயிரம் ராஜாக்கள் அழிஞ்சாங்க. புரியுதுங்களா? யாரா இருந்தாலும் சரி, ராஜாவா இருந்தாலும் சரி, பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பெரிய ஆளா இருந்தாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் மண்ணுக்குள்ள ஆறு அடி மண்ணு தான். இப்போ அந்த மண்ணு கூட கிடையாது, ஒன் யூஸ் கிளாஸ் தான். எரிச்சி சாம்பலாக்கி கொடுத்துட்றாங்க. அதில் இவ்வளோ ஆட்டம், இவ்வளோ பேச்சு.
இப்போ வந்துட்டு அவர் குடிச்சதுனால தான் அவருக்கு வந்து மஞ்சக்காமலை வந்தது. அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாரு, திரும்பி நல்லா வந்தாரு. ஆனா திரும்பி இப்போ சில பேர் சொல்றது என்னன்னா அவர் திரும்ப குடிச்சாரு, அதனால இந்த மாதிரி ஒருவேளை குடிக்காம இருந்ததா நம்ம கூட ரொம்ப நாள் இருந்தது.
குடிக்காம இருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றிடலாம் தான். இப்போதான் குடிக்காம இருந்து எவ்வளோ மாத்திரை மருந்து இருக்குது, அதையும் மீறி குடிக்கிறாங்க. குடிச்சோடனே என்ன அவங்க உள்ளே இருக்க லிவர் பார்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா டேமேஜ் ஆகும்போது முடிஞ்ச வரைக்கும் டாக்டருங்களும் தெய்வங்க தான், அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ காப்பாற்றுறாங்க. காப்பாற்ற முடியல அவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு அவருக்கு உதவி செஞ்சிருக்காருன்னு சொன்னீங்க, அந்த மாதிரி யாராவது?
கண்டிப்பாக திருநங்கைகளுக்கே நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? நம்ம பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. செஞ்சவங்களே செஞ்சுன்னு சொல்லணும். அதே சினிமா துறையில செய்யாதவங்களும் இருக்கிறாங்க, காமெடி ஆக்டர்லாம். புரியுதுங்களா? ஏங்க இப்போ நாற்பது பேர் அந்த பல்வாள் தாக்கல இறந்தாங்களே, நாற்பது லட்சம் எடுத்து கொடுத்தாரு. வேற யாருன்னா கொடுத்தாங்களா? அந்த மாதிரி தான் நல்ல உள்ள இருக்கிறவங்களும் கடவுள் சீக்கிரம் கூப்பிட்டுக்கிறாரு. அதுதான் வித்தியாசம்.
நீங்க அவரோட காமெடி எல்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது?
கண்டிப்பா பாருங்க. நான் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு நான் போகணும்னு நினைச்சேன். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. எப்படின்னா எங்க என்னுடைய அக்கா பையன் வந்து என்கிட்ட சொல்லுவார் அப்பப்போ, அவங்க robo Shankar அண்ணனுடைய ஒய்ஃபை பத்தி தங்கமா பேசுவாங்க அப்படின்னு. டெத்துக்கு போனாங்க, எங்க அக்கா பையன்லாம் போனாங்க, என்னை கூப்பிட்டாங்க. எனக்கு உடல்நிலை முடியாது, நான் போகலை. இல்லை கண்டிப்பா நான் போயிருப்பேன். ரொம்ப வலி வேதனையாக தான் இருக்குது. ஒரு நல்லவங்களை இழக்கும் போது கஷ்டம் தான் இல்லைங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான்.
இப்போ இது இவர் இறந்துட்டாரு, இப்போ முடிஞ்சிருச்சு. இப்ப இறந்தவங்களை பத்தி தப்பா பேசக்கூடாது அப்படின்னாங்க. ஆனா இருந்தும் நிறைய பேர் ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து இந்த மாதிரி இருந்தாரு, குடிச்சிக்கிட்டே இருந்தாரு, பழைய இதுவெல்லாம் எடுத்து.
எவன் யோகியங்க, எவன் யோகியம்?
ம்
பஸ்ஸு சொல்றோம், அவனை முதுவை போய் பஸ்ஸு பார்க்க சொல்லுங்க, புரியுதுங்களா? நம்ம யோகியமா இருக்கணும், மற்றவங்களை பத்தி பேசணும். அவன் குடிக்காரன் அது இதுன்னு, புரியுதுங்களா? போடுற நாய்ங்க போட்டுட்டு தான் இருக்கும், பேசுற நாய்ங்க பேசிட்டு தான் இருக்கும். ஏன் கஷ்டப்படுத்தணும்? ஆ, ஏன் குடிச்சு நீங்க அவர் குடிக்கிறான்னு தெரியுது, நீ ஏன் வாங்கி ஊத்தி கொடுத்த?
இல்ல இல்ல,
அவர் கூட நடிச்ச சக நடிகர்களே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு, குடிச்சிட்டு இருந்தாரு, நாங்க சொல்லி.
அது வந்து நடிகருங்க எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் போவாங்க, அவங்க எல்லாமே குடிப்பாங்க, அது தப்பு கிடையாது. சொன்ன தப்பு கிடையாது. அவர் குடியால தான் செத்தாரு, எப்பயும் இருபத்தி நாலு குடிச்சிட்டு இருப்பாரு, அதெல்லாம் தப்பு. ஏன் சொல்றீங்க? சரி, அவர் குடிக்கும் போது உங்களை பார்க்க வச்சு குடிச்சாரு, உங்களுக்கு தானே கொடுத்துருப்பாரு. நியாயத்தை பேசணும், புரியுதுங்களா? நீங்க தானே குடிச்சிருப்பீங்க, நீங்க யோகிய மாதிரி பேசுறீங்க. பா, ஒரு ஆள் இல்லைன்னா அவரை பத்தி என்ன வேணாலும் பேசுவானுங்க. உண்மையா இருக்கிறவங்க, தெளிவா பேசுறவங்க இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்கப்பா. நம்மளுக்கு என்னத்துக்கு இந்த வேலை அப்படின்னு இருப்பாங்க. இதான் உண்மை.
நன்றிம்மா, ரொம்ப நிறைய விஷயம்.
நன்றி. தயவு செய்து மக்களுக்கு சொல்றேன், ஒருத்தரை கஷ்டப்படுத்தாதீங்க. நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு ஆண்டவன் பின்னாடி ஆள் வச்சிருப்பான். இதை தான் நான் சொல்ல விரும்புறேன், வேற எதுவுமே சொல்ல விரும்பல. நன்றி, வணக்கம்.
நன்றி.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.